கடவுளே இத்தனை நாள் ஆன்லைன் எக்ஸாம்ல என்ன எப்படியோ பாஸ் பண்ண வச்சிட்டேன் இப்ப நான் ஆஃப்லைன் எக்ஸாம் எழுத போறேன் தயவு செஞ்சு நீ நீதான் என்னை காப்பாற்றணும் போறேன் கைவிடறாத இத்தனை நான்வெஜ் சாப்பிட்டுருப்பேன் என்ன நாள் கிழமைன்னு தெரியாம அதெல்லாம் நீ ஏதோ மனசுல வச்சுக்காத இனிமேல் மூணு வேலை குளிப்பேன் ஆறு வேலை கோயிலுக்கு போவேன் கரெக்டா இருப்பேன் எப்படியாச்சும் இந்த ஒரு எக்ஸாம் மட்டும் பாஸ் பண்ண வச்சிரு ப்ளீஸ் ஹலோ ఆన్ దివ్యా ఏ చెరియూ మాడి ఆ మాడి అవ కమిట్ అయితాలం హలో ఆ ఏ వన్ మార్క్ క్వశ్చన్ పడిచాడి எது வரும் தெரியுமா ஓகே ஓகே கொஸ்டின்ஸ் எதாவது சொன்னாங்களா நான் என்ன பண்ண போறேன்னே தெரியல படிக்க கூட இல்ல புக்க வேற காணோன்டி అమ్మ వీడ్లు సేత ననే శాప్ట రెండు బ్లూ పెన్ ఒక బ్లాక్ పెన్ ఇది വെచి ఎబ్డియాద ఎగ్జామ్ ముడిచను హ్మ్ ద బుక్ వేణం మా వేనా మా నా ఎగ్జామ్ ముడిచి వన్ மா நான் ஃப்ரெண்ட் வீட்டுக்கு போயிட்டு வரேம்மா சரி எத்தனை மணிக்கு வருவேன் ஒரு பத்து மணிக்கு வந்துடுவேன் சரி அப்புறம் எனக்கு டிஃபன் எதுவும் செஞ்சு வைக்காதீங்க நான் வீட்டிலேயே சாப்பிட்டு வந்துடுறேன் ஒழுங்க பார்த்து போயிட்டு வா பாய் மா நான் ஃப்ரெண்ட் வீட்டுக்கு வரைக்கும் போயிட்டு வரேம்மா எனக்கு எக்ஸாம் இருக்குல்ல அதான்மா கிட்ட டவுட் கேட்கறதுக்காக போறேன் நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து படிச்ச பாஸ் ஆயிடுவோமா அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை ரூம்ல போய் படிப்போம் மா அவ இம்பார்ட்டன் கொஸ்டின்ஸ்லாம் சொல்வாமா தேவையில்லை உள்ள போ